பண்றதுக்காக போறேன்.
அடா அடா. அப்போ உங்களோட பரிசோதனை சமையல்லாம் இதா?
வித்தியாசமாயும் ட்ரை பண்ணி சக்திக்கு சமைச்சு கொடுப்போம்.
ஒரு பெரிய விருந்தொண்டு செய்ய போறா வாங்க.
சோழன் அவிச்சு எடுத்துட்டேன்.
அவிச்சிட்டேன்.
அவிச்சு அப்புறம் முத்தின கலர் மாதிரி இருக்கு. அப்படி பாக்குறேன்.
சமைக்கிற அதாவது வேலம்மா சமைச்சு கொடுக்குற செஃப் அதெல்லாம் டெஸ்ட் பார்த்துட்டு.
ஓகே, தக்காளி பழம் தாளிச்சு ஒன்று இருக்கட்டும்.
கேஜி அங்க மாறி இங்க மாறி அங்க மாறி இங்க மாறி பாயிரா. சரி.
அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்களோட கேஜி.
நான் உங்கள் சக்தி. இது SK tamil world.
K tamil World.
கன நாளைக்கு பிறகு இல்லை இல்லை, இதுக்கு முதல் வீடியோ நான் என்ன?
சக்தி வந்திருக்கிறார். எங்க போனீங்க? இதுக்கு முதல் வீடியோல நாங்க செஞ்ச ஒன்று கேட்க ஒருக்கா வந்துட்டு போனவர்.
இல்லை இல்லை, நான் ஹெவி வீடியோ நான் தான் எடுத்தேன் கேஜியா, நீங்கள் மறந்துட்டீங்க.
யா யா
இருந்தாலும் கேஜியாவும் நானும் கன நாளைக்கு பிறகு இணைந்து ஒரு வீடியோவில் வந்திருக்கிறோம். கொஞ்சம் வேலை பிஸியால் அது என்ன பிரச்சனைன்னு சொல்லி நான் உங்களுக்கு சொல்லுவோம், என்னத்துக்காக நான் வாரேன்னு சொல்லி ஒரு காணொளி போடுவோம். கொஞ்சம் வேலை பிஸியால் வர முடியாமல் இருக்குது. இன்றைக்கு நாங்கள் ஒரு பெரிய
சமையல் ஒன்று செய்ய போறோம்.
விருந்து, அதாவது என்னன்னு சொன்னால் இப்போ இன்றைக்கு அமாவாசை விரதம், ஒரு முக்கியமான அமாவாசை, ஆடி அமாவாசை, மற்றது இந்த மாசி மாதத்தில் வர இந்த அமாவாசை, ரெண்டும் முக்கியமான ஒரு அமாவாசை.
விருந்து அமாவாசை விரதம். அமாவாசை அதுல தந்தை இறந்தவர்களுக்கு பிடிக்கிறது என்ன சக்தி.
ஆகையால் தந்தை இறந்தவர்களுக்கு அமாவாசை விரதம் பிடிக்கிறது. அந்த வகையில் நான் இன்றைக்கு அமாவாசை விரதம் பிடிக்கிறது, தந்தைக்காக பிடிக்கிற விரதம்.
தந்தை இறந்தவர்கள் பிடிக்கிறது தந்தைக்காக.
அந்த வகையில் இன்றைக்கு நான் அமாவாசை விரதம். அதுக்காக கேஜியா என்ன செய்ய போறீங்க கேஜியா?
நான் சக்தி இப்ப கன நாள பிஸியால சாப்பாடுகள் அப்படியும் இப்படியும் தானே. அப்ப இன்னைக்கு வித்தியாசமா வளமையா செய்யறதுகளோட சேர்த்து கறிகளோட சேர்த்து கொஞ்சம் வித்தியாசமாயும் ட்ரை பண்ணி சக்திக்கு சமைச்சு கொடுப்போம்.
ஒரு பெரிய விருந்தொண்டு செய்ய போறா வாங்க. அமாவாசை விரதம் பிடிக்கிறது, தந்தைக்காக பிடிக்கிற விரதம்.
தந்தை இறந்தவர்கள் பிடிக்கிறது தந்தைக்காக.
அந்த வகையில் இன்றைக்கு நான் அமாவாசை விரதம். அதுக்காக கேஜியா என்ன செய்ய போறீங்க கேஜியா?
நான் சக்தி இப்ப கன நாள பிஸியால சாப்பாடுகள் அப்படியும் இப்படியும் தானே. அப்ப இன்னைக்கு வித்தியாசமா வளமையா செய்யறதுகளோட சேர்த்து கறிகளோட சேர்த்து கொஞ்சம் வித்தியாசமாயும் ட்ரை பண்ணி சக்திக்கு சமைச்சு கொடுப்போம்.
ஒரு பெரிய விருந்தொண்டு செய்ய போறா வாங்க கேஜியா. சாப்பிட்டு பார்த்தா அப்புறம் தான் தெரியும் அது விருந்தா இல்லை நமக்கு கிடந்த மருந்தான்னு சொல்லி.
மருந்தான்
மறக்காம புதுசா யாராவது வந்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு பாருங்க. இது உண்மையாவே ஒரு நல்ல வீடியோவாக அமையும். அதாவது இது நாள் வரைக்கும் கேஜியா தனியாக செய்த வீடியோவை விட நான் கொஞ்சம் வந்தாலே
இவ்வளவு நாளும் போரா இருந்திருக்கு. இன்றைக்கு கொஞ்சம்
அப்படிதான் இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அப்போ
சரி சோழன் வேண்டி வச்சிருக்கோம். மெயின் ஐடியா இருக்கும் சக்தி.
சாப்பிட அவிச்சு சாப்பிட.
அவிச்சு சாப்பிட வேண்டிய நாங்க இன்றைக்கு சரியோ.
அப்போ
இன்னைக்கு எங்களை விரத உணவு தானே.
ஆ
அப்ப அதுல வித்தியாசமான ஒரு ஒன்று செய்ய போறேன்.
ஆ
அதுக்கு தான் இன்றைக்கு சோழன் பண்ணினான். இதுல என்ன பகடியண்டா எனக்கு சோழன் எப்படி வேண்ட பார்க்க உங்களுக்கு தெரியுமா?
ஆ
இப்படியே இருந்தா பார்த்து பண்ணுவீங்களோ?
இல்லை
எனக்கும் பார்த்து பண்ண தெரியாது.
முத்தல் பிஞ்சுகள் வருமா?
அப்ப அஞ்சு நாள் வடிவேன அவசரத்துக்கு நான் தான் சந்தைக்கு போனான் தனியா.
ஆ ம் ம்
நான் தான் பண்ணிக்கொண்டு வந்தேன். நான் விற்கிறவரையே கேட்டேன்.
சரி என்ன
எனக்கு உண்மையா தெரியாது, நல்லது பார்க்க நீங்களே எடுத்து தாங்கோண்டு அவர் எடுத்து தந்தவர்.
ம்
நல்லது தானே நான் சக்தி.
ம் அப்படிதான்.
ஆனா இஞ்ச இஞ்சல இல்லை.
பிஞ்சு அப்படித்தான்.
ஏன் சோழனண்டா ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம்
இன்றைக்கு எத்தனை கறி வைக்க போறீங்க?
அதுக்கு எண்ணிக்கை நானும் எண்ணுவோம் எண்ணுவோம் வலிக்கிறேன், எண்ணப்படுதில்லை.
சரி பார்ப்போமா.
அப்ப பிறகு
செய்து முடிச்சா அப்புறம் பார்ப்போம் எத்தனை கறி வந்து. இன்றைய விருந்து.
இப்ப நாங்க ஓ, விருந்து.
அமாவாசை விருந்து அப்படியா?
அமாவாசை விருந்து. முதலும் ஒரு வீடியோ போன வருஷம் போட்டு நாங்க போல என்ன?
மாலைய விருந்து அப்படி நிறைய போடுறோம் நீங்க.
போட்டேன் நாங்க. இப்ப மூன்று சோழன் வேண்டினான். மூணு சோழனையும் அவிச்சு எடுப்போம். எடுத்துட்டு நான் உங்களுக்கு சொல்றேன் என்னென்ன செய்யறேன்டா.
நல்ல தும்பு தும்பா இருக்கு.
இப்ப நாங்க அடுத்த விஷயம் ஒன்று செய்ய போறோம். வழமையா செய்யற மாதிரி போர் அடிச்சுட்டு சக்தி. அப்ப இன்றைக்கு நாங்கள் இங்க பாத்தீங்கன்னா இதுக்கு என்ன கிடக்குன்னா வாழைக்காயும் உருளைக்கிழங்கும் இருக்கு. சரியோ? வாழைக்காயும் நான் இப்படி லைட்டா வெட்டுறேன்.
இப்போ பொறுங்க, இப்போ முதல் செய்த அந்த இது எல்லாம் இதோட சேர்ந்து வருமா இல்லை அது வேற இது வேற?
அது வேற இது வேற.
ஆமா, சரி சரி.
அப்ப அதெல்லாம் இங்க ஒருத்தருமே நாங்க அப்படி செய்ததே இல்லை. நான் வித்தியாசமா யோசிச்சு செய்கிறேன்.
சரி பார்ப்போமா.
இப்ப வழமையா யூடியூப்ல இப்ப கன பேர் கணக்க செஞ்சு போட்டுருப்போம். அதை பார்த்து நாங்க செய்து ஏன் திருப்பி தான் இது நானா கிரியேட் பண்ணி செய்கிறேன் யோசிச்சு.
நீங்க என்ன என்ன அடுப்புகள் ஒன்று மொன் பண்ணாமா? அப்படி பண்ணா உப்பு
அடுப்பு ஒன் பண்ண போறேன். இப்ப உப்பு சேர்த்துட்டு தண்ணியும் கொஞ்சம் சேர்த்துட்டு இந்த உருளைக்கிழங்கையும் வாழைக்காயும் வடிவா அவிய விடுவோம். சரி, அடுப்பை போடுங்க. இன்ட்ரோ. ஓகே, நான் இப்ப அவிஞ்சிட்டுது எங்களுக்கு வடிவா. இங்க பாருங்க, இங்க நசிச்சு பார்ப்போம். அவிஞ்சிட்டுது.
நீங்க வெட்டி பாக்குறீங்க நசிக்கிறது. இப்படிதான் அவிஞ்சிட்டு தானா?
நாங்க இப்ப வடிவா மசிச்சு விடுவோம். சரியோ?
என்ன சம்பலோ இல்லை?
சம்பல்.
அதானே பார்த்தேன்.
என்று சொல்றேன், சம்பல் தான். உருளைக்கிழங்கு போடேக்கல அதுல டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்கு.
சரியா களைச்சு போனீங்க ஏஜியா. எத்தனை கறி வச்சு?
முடிஞ்சதுல இருந்து நான் எத்தனை வேலை செஞ்சுட்டேன் தெரியுமே.
சமையல்.
அதாலதான் களைச்சேன். வடிவா மசிச்சுட்டு இத. சில பேருக்கு கடிபட்டா பிடிக்கும், சில பேருக்கு நல்லா மசிச்சா பிடிக்கும். நான் நல்லா மசிச்சு விடுறேன்.
சரிங்க, மசிக்கிறது நல்லது தானுங்க.
அது அப்புறம் என்ன செய்ய போறேன்னா பால் புழிஞ்சு வச்சிருக்கிறோம் தெரியும். முதலாவது பால் அதுல கொஞ்சத்தை விடுறேன். சரியா? இவ்வளோத்தையும் விட்டுட்டு அடுப்பை லைட்டாக போட்டுட்டு பால் லைட்டாக சூடாகிற வரைக்கும் லைட்டாக போட்டு நான் நினைக்கிறேன். பாலை வடிவா கொஞ்சம் மசிச்சு விடுவோம். பாலோட சேர்த்து மீடியம் நெருப்புல தான் விட வேணும். சரியோ? இது ஒற்று நாளுமே நான் ட்ரை பண்ணல, சாப்பிட்டும் பார்க்கல ஒரு நாளும். இன்றைக்கு செஞ்சு பார்க்குறேன். அடுத்ததான் நாங்கள் வெங்காயம் வெட்டி வச்சுக்கிறோம். வெங்காயத்தை பச்சையாக தான் சேர்க்க போகிறோம். அடுத்தது பச்சை மிளகாய் தேவையான அளவு. சரியோ? சேர்த்துட்டு இதையும் வடிவா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்ததான் மெயினான விஷயம் ஒன்று போட போறேன். சரியோ? தயிர்.
ஆ, தயிரும் இதுக்கு போடுறதா?
நான் தான் போடுறேன்.
வேறு ஆக்கள் போடுறீங்களா?
இல்ல, எப்படி இருக்குமென்னு டெஸ்ட் பண்றதுக்காக.
அடா அடா, அப்போ உங்களோட பரிசோதனை சமையல்லாம் இதா?
ஓ, போட்டுட்டு வடிவை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திருப்பவும். அடுத்ததாக தேசி புளி.
சரி.
பாதி தேசி புளியை விட போறோம்.
அடுப்பு நிப்பாட்டியாச்சாண்ணா?
ஓ, பால் லைட்டா கொதிச்சா காணுமா?
ஓகே.
அடுத்ததா தேசி புளியை விட்டு மிக்ஸ் பண்ணி விட்டா எங்களோட வாழைக்காய் உருளைக்கிழங்கு சம்பல் ரெடி ஆயிடும். இப்போ நாங்கள் செத்தல் மிளகாய் பொரிக்கிறேன். ஏன்னு கேட்கல சார், நாங்கள் ஒரு சம்பல் செய்கிறோம் நாங்கள் இல்லை வழமையா.
முண்டை சம்பல் எல்லாம் கூட போல அடக்க.
சம்பல் என்று ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான சம்பல் சக்தி. இது என்ன சம்பல் பார்க்க தெரியுதல்ல?
பாவக்காய்.
பாவக்காயை பொரிச்சு வச்சிருக்கிறோம். அந்த விதையோட சேர்த்து தான் பொரிக்க வேணும். விதை இருந்தா நல்லா இருக்கும் மாமா. அது ஒரு நட்ஸ் மாதிரி கடிபடுமாமன்னு எங்களை மாமி சொல்லுவா. நான் விதை கைக்கு வந்துட்டு நான் பெருசா போடுறேன். இதுல ஒரு மிஸ்டேக்கா பாலக்காய் பொரியகளை பாவக்காய் பொரிய எரிஞ்சிட்டு
கொஞ்சம் கூட பொரிச்சிட்டீங்க.
இனி காய முதல் போடுவோம். பாவக்காய் பொரிச்சிருக்கிறேன் நானே, அது மிளகாயும் பொரிச்சிருக்கிறேன், அதையும் போட போறேன்.
எல்லாம்
பாவக்காயும் பொரிச்ச பாவக்காயும் போட்டுட்டேன். இனி தேங்காய் பூ எடுத்து வச்சுக்கிறேன். சரியோ? தேங்காய் பூ போடுறேன். அது பிறகு பச்சையா வெங்காயம். வெங்காயம் தாளிச்சும் போடலாம் உங்களுக்கு விருப்பம் வேண்டாம். ஒரு சொட்டு பச்சை மிளகா கலருக்காக தான்.
பச்சையா போட்டா நல்லா
செத்தல் மிளகா போட்டேன் நாங்க. ஓ, வெங்காயம்
வெங்காயம் பச்சையா போட்டா தான் நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும். எனக்கும் அதுதான் பிடிக்கும். அடுத்தது வந்து தூளுப்பு. சரியோ?
ஓகே.
தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு வடிவா மிக்ஸ் பண்ணி விட போதும். அந்த ரோஸ்ட் ஆகி இருக்கிற செத்தல் மிளகாயெல்லாம் நம்ம உடைய வேணும். சரியோ?
அப்படிதான் உடையுது.
அப்படியே கை எரிய வேணும் இராய்க்கு.
சரி, நல்லா மிக்ஸ் பண்ணா சரியோ, சம்பல் ரெடியோ?
ஓ, நல்லா கிறிஸ்பியா ஒரு சத்தம் கேக்குது பாத்தீங்களா?
மிக்ஸ் பண்ணா சம்பல் ரெடி.
இல்ல.
அப்ப இன்னும் இருக்கு அலுவல்.
இன்னும் ஒரே அலுவல் இருக்கு. என்னன்னு
காணாது போல தேங்காய்ப்பூ.
ஆ?
தேங்காய்ப்பூ காணுமா?
தேங்காய் பூ போடலாம், எங்கட விருப்பம் தான். அப்ப எல்லாத்தையும் போடுவோம் என்ன?
கொஞ்சம் போடும்.
ஓகே. சக்திக்கு எனக்கு தேங்காய் பூ விருப்பம் இல்லை, அதால நான் போடல. ஓகே, இனி மெயினான ஒரு விஷயம் ஃபைனல் டச் ஒன்று இருக்கு. என்னன்னு சொல்லுவோம்.
புளி விடணுமா?
தேசிக்காய் புளி இல்லாட்டி அது ஒரு டேஸ்டே இல்லை.
இல்லை.
இப்போ தேசிக்காய் அப்படியே விடுவோம். பாதி சேர்க்கிறோம்.
ஓகே.
உங்களோட புளிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேருங்க. ஓகே, மிளகா பொரிச்ச எண்ணெயிலேயே நான் இப்போ உருளைக்கிழங்க கொஞ்சம் பொரிக்கிறதுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் தாளிச்சு எடுக்க என்ன இல்லை, தாளிச்சு ஒரு டோஸ்ட் பண்ணி எடுக்கிறேன்னு சொல்கிறதானே, அப்படியே எடுக்க போகிறேன். முதல் உருளைக்கிழங்கு அப்படியே எடுப்போம்.
அது நல்லா வேகி ஒரு பதத்துக்கு வந்துட்டுது.
ம்.
இனி ஒரு கோல்டன் பிரவுன். இங்க பாருங்க, கிட்டத்தட்ட.
இப்போ இதுதானே அந்த சோழன் வச்சு சமைக்கிற சமையல்?
இல்ல, இது வேற.
அப்போ இதுவும் இல்லையோ? நான்
சக்திக்கு சர்ப்ரைஸ் மேல் சர்ப்ரைஸ்.
அப்போ எல்லாம் விரும்ப விரும்ப வேற வேறையா சமைக்கிறீங்களா?
நாங்க கணக்க சமைக்கிறோம்.
ஆ
இன்றைக்கு வீடியோவில் காட்டுறது மூன்று விஷயங்கள் தான்.
ஆ சரி.
ஒண்ணு இந்த கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு வச்சு செய்ய போறது.
ஆ
மற்றது ஸ்வீட் இது ஸ்வீட் கோர்ன் சோழனை வச்சு செய்ய போறது.
ஆ
மற்றது வாழைக்காய் சம்பல். அது செஞ்சுட்டோம் தானே.
ஆ
இப்ப இதை எடுப்போம். உருளைக்கிழங்கு எடுத்துட்டு நான் கத்தரிக்காய் போட போறேன்.
சரி.
சரி, உருளைக்கிழங்கு எடுத்தாச்சு.
ம்
அதே மாதிரி கத்தரிக்காயை நான் நல்லா சோஸ் பண்ணி எடுக்க போறேன். இதுல ஹைலைட் என்னன்னா பொரிச்சு எடுக்கல, சோஸ் தான் பண்ணணும்.
ஆ
வதக்கி எடுக்கிறோம், நல்லா டீப்பா வதக்கி எடுக்கிறோம். சரியோ?
சரி சரி.
சோழன் அவிச்சு எடுத்துட்டேன்.
அவிச்சிட்டேன்.
அவிச்சு அப்புறம் முத்தின கலர் மாதிரி இருக்கு. அப்படியோ?
அப்படித்தான் முத்திரை எல்லாம் கலர், சோழன் மஞ்சள் கலர் தான்.
இதுதான் கலர், வேற லெவல். ஆனா அந்த தண்ணி இருக்கല്ലോ, சோழன் தண்ணி, அது மஞ்சளா தான் வந்தது.
கை சுடுகுது போல. ஆ ஆ ஆ
இப்ப நாங்கள் இந்த சோழனை என்ன செய்ய போறோம்?
ஆ
வடிவா எல்லாத்தையும் முடாச்சு விட போறோம். சரியோ?
கை சரியா சுடுகுது ஏஜியாக்கு.
சுடுகுது.
பீஸ் பீஸா அப்படியே துண்டு துண்டா உடாச்சு.
இப்படியே என்னன்னு சொல்ற, அப்படி கத்தியால வெட்டி எல்லா சோழனையும் மடுக்க போறேன்.
ம். இப்போ நான் தான் எடுக்கணும், ஏன்டா கேஜியாக கை சுடுகுது.
சரி, எடுத்துட்டு காட்டுவோம். ஓகே, சக்தியை பாருங்க, ஒரு கெட்டிக்காரன் மாதிரி எல்லாத்தையும் வேறாக்கிட்டார்.
ம் கேஜி அந்த சுட சுட கையாலாம் கேஜியா சுட சுட கத்தியாலாம் கையை சுட சுட தந்தவா இந்த கையில்.
கத்தியால செஞ்சீங்களா?
ம் சரி, ஓகே, படக்கண்ட அலுவல பாரு.
இப்ப என்ன செய்ய போறேன்னா, நான் இந்த சோழனை அரைச்செடுக்க போறேன்.
ஆ ஆ
அரைச்சேன்னா இந்த மாவை அரைக்கையில லைட்டா சோழனும் இருக்கிற மாதிரி.
அப்போ என்ன செய்ய போறீங்கன்னு தான் எனக்கு தெரியல. ஆனால் என்ன பசிது வாங்கிவிட்டு விரதத்துக்கு பசிது வாங்கிவிட்டு
அப்படி சொல்லக்கூடாது, பசிக்குதுண்டு.
எத்தனை மணி தர போறீங்கன்னு பார்ப்போம். சாப்பாடு 3 மணி ஆகுது.
இப்ப ஏன் நேரம் 3 மணி ஆகுது. சரியோ? ஏன்னா நாங்க லேட்டா தொடங்கினாங்க.
ஆ இது என்ன?
அடுத்தது இஞ்சியும் உள்ளியும் லைட்டா அடிச்சு வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ
சரியோ? அதையும் சேர்த்து இந்த இதோட அரைச்செடுக்க போறேன்.
ஆ என்னத்தை செய்ய போறீங்கன்னு பார்ப்போமா.
பாருங்க, இருந்து சாப்பிட்டுட்டு நீங்களே என்னை பாராட்ட போறீங்க.
சரிங்க சரிங்க.
சரி, நான் அதை அரைச்சு கொண்டு வரேன்னா நீங்க கத்தரிக்காய் தான்.
ஓகே, அரைச்சாங்க.
அந்த கத்தரிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாம் வதக்கி எடுத்துனாங்க தானே, அந்த விஷயம் செய்ய போறோம்.
ஆ
அதுக்கு வளமையா நாங்க தாளிக்கிற மாதிரி பெருஞ்சீரகம் கடுகு போட்டு முதல்ல தாளிப்போம். தாளிச்சிட்டு அடுத்ததான் என்ன போட போறேன்னா, சின்ன வெங்காயம் இருக்குதானே, அதை வெட்டாம முழுசா போட போறேன்.
ஆ அதை முழுசா? ஆ
பாருங்க
அம்மா பறக்கு.
என்ன மாதிரி வருமன்னு பாருங்க. வருமன்னு எனக்கு தெரியாது, செய்து பார்ப்போம்.
ஆ இதான் முதல் தரம். இல்லை நிறைய சமையல் முதல் தரம் போல அடக்கா. ம்
இது வெங்காயத்தை வடிவா தாளிச்சுட்டு வெங்காயம் கொஞ்சம் வெந்து வரைக்கு தான் கருவேப்பிலை போட போறேன்.
ஆ
சரியா?
சரி.
இப்ப நான் கறிவேப்பிலை சேர்க்கிறேன்.
ம் ம்
அப்படியே இந்த வெட்டையில நான் முழுசா தான் சேர்க்கிறேன். சேர்த்து வெங்காயமும் கறிவேப்பிலையும் கொஞ்சம் பொன்னிறத்துக்கு வரட்டுமா.
ஓகே.
இன்றைக்கு வெங்காயம் வெட்டாமையில போடுறோம். பார்க்கவே புது வெட்டாம போட்டா அது ஃபுல்லா அந்த கடிபடையக்க தான் இந்த சாப்பாடு இந்த டேஸ்டே இருக்கும்.
அதேன் வெட்டா போடுறீங்க? அடடடா,
அப்படியே கண்ணாடி மாதிரி கும்பளி எல்லாம் வருது.
வருது. அதுதான் என்னன்னு தெரியல, பார்ப்போம். இன்றைக்கு ஒரு புது சமையல்கள் சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்குமோ இல்லை என்ன கட்டம் வந்து.
ஓகே, இது அப்படியே தாலி பட்டு ஒன்று இருக்கட்டும்.
ம்
அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க
ம்
இப்படி அரைச்சு எடுத்திருக்கிறேன். சரியோ? இஞ்சி உள்ளி
ஆ ஆக தூடாயும் இல்லை என்ன ஆக இது.
சோளம், ஓ ஆக தூளால இந்த நறுவல் நறுவல் அப்படி அரைச்சு எடுத்திருக்கிறேன்.
ஆ ஆ
அதை ஒரு பாத்திரத்துக்கு முதல் மாத்துவோம். சரியோ?
சரிங்க.
இது பொல்லாதது ஒன்று கையில வெட்டும்.
கடம்பூர் என்ன பிள்ளைக்கு நாலஞ்சு நம்ம வெட்டி அனுபவம்.
பாருங்க எப்படி பொன்னிறமா வந்துட்டு.
ஆ
இதோட நான் இப்ப தக்காளி பழம் வெட்டி வச்சுக்கிறேன், சின்ன சின்ன துண்டா. சரியோ?
ஆ
தக்காளி பழத்தை சேர்த்து வடிவா தாளிப்போம். ஓகே, தக்காளி பழம் தாளிச்சு கொண்டு இருக்கட்டும்.
கேஜி அங்கே மாறி இங்கே மாறி அங்கே மாறி இங்கே மாறி பாயிரா.
நான் வளமையாயே அப்படித்தான் ஒரு 3 அடுப்புல சமைப்பேன்.
சரி. ஆ
அப்படி செஞ்சா உடனேயே சமைச்சு முடிஞ்சிடுமല്ലോ, நேரம் எவ்வளவோ மிச்சமாகும்.
ஆ ஆ
ஓகே, இதுக்குள்ள நான் இப்ப என்ன செய்ய போறேன்னா வெங்காயம் பச்சை மிளகாய் இருக்கல்லோ அதை போட போறேன்.
ஆ ஆ சரி ஓகே.
சரியோ? வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுட்டு எங்களுக்கு தேவையான அளவு உப்பு சேர்ப்போம்.
ம் ம் சரிங்க.
உப்பு சேர்த்துட்டு
ம் வாடா சுட போறீங்களோ?
அப்படி எல்லாம் இல்லை சார், செய்யக்க பாருங்க.
ஆ ம் இல்லை வடை சுடுற ஐட்டங்களா தான் கிடக்குது பார்க்க.
உப்பு சேர்த்துட்டு வடிவா கலந்து விடுவோம். சரியோ?
ஓகே.
சக்திக்கு ஆர்வம் அப்படித்தான், சர்ப்ரைஸ் மேல சர்ப்ரைஸ் கொடுக்குறதான் கேஜிகா.
ம் சரிங்க சரிங்க, பார்ப்போம்.
இதை வடிவா கலந்து விட்டுட்டு இனி என்ன அண்ணா கடலை மா வேண்டி வச்சிருக்கிறோம்.
ஆ சரி அண்ணா கடலை.
அப்படி சொன்னா போல விளம்பரம் நினைக்க கூடாது.
ஆ
வேண்டி வச்சிருக்கிறேன். இப்ப கடலை மா கொஞ்சத்தை தண்ணி விட்டு கரைக்கவும் இல்லை குழைக்கவும் இல்லை, நடுத்தரமா ஒன்று செய்ய போறேன்.
ஆ ஆ ஆ
சரி, என்ன சக்தி கடலை மா போட்டு வடை சுடுற நீங்க?
வடை தான் சுட போறீங்க போல கிடக்கு, பார்ப்போம். எல்லாம் அப்படித்தான் கிடக்கு, பார்ப்போம்.
இந்த வடிவா கலந்து விட்டுட்டு உப்பு ஏற்கனவே போட்டுட்டோம் தானே, தண்ணி விட்டு கலப்போம்.
ம் ஆ
அதுக்கிடையில
பார்த்தேன் கேஜி அந்த விளையாட்டு அங்கே ஒரு கை இங்கே ஒரு கை சுழறா ஏஜியா. ஏண்டா எப்படி சுழண்டு 3 மணி ஆகிட்டது, பார்ப்போம் இனி எத்தனை மணியாண்டு.
இன்னும் கொஞ்சம் தக்காளி பழம் தான் போடும்.
ம்
தண்ணி எடுங்க. ஓகே, இங்க பாருங்க, கடலை மாவை இந்த பதத்துல
ஓகே.
குழாச்சி வச்சிருக்கிறேன்.
ஆ
அதை நான் இப்ப எங்கட சோளம் இருக்குதானே அதுக்கு சேர்க்கிறேன்.
ஆ சேர்த்து குழச்சி வடை சுட வேண்டியதா?
என்ன கடைசியில விளங்கும் தானே எல்லாரும். ஆனா அது வடை இல்ல.
கறி என்ன சொன்னீங்க இதை?
இல்ல சக்தி, இதுதான் கறி. அடுப்புல இருக்கு. அது கறி இல்ல. கறி ஆனா கறி இல்ல.
சரி, பாப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி.
ஓகே, இது வதங்குது. நான் இதை அப்படியே சோழனோட சேர்த்து வடிவா மிக்ஸ் பண்ணி போட்டு ஃப்ரிட்ஜ். வதங்கி வந்துட்டு தக்காளி பழம், வெங்காயம் எல்லாம் நான் எங்கட உருளைக்கிழங்கு டோஸ்ட் பண்ணி வச்சுக்கிறோம் தானே, அதை போட்டு என்ன செய்ய போறீங்க சொல்லுங்க பாப்போம்.
என்ன செய்ய போறீங்க?
என்ன கேக்குறீங்க?
கறி வைக்க போறீங்க தானே?
கறி வைக்கல. இதை போட்டு அப்படியே அந்த தக்காளி பழத்துல ஒரு தண்ணி தன்மை இருக்கும், கத்தரிக்காயிலும் இருக்கும் தானே, அந்த தண்ணி தன்மையிலே இது நல்ல வடிவா வதங்கி வரப்போகுது.
ஏதோ செய்ய போறீங்க.
நான் வெட்டு தூள் மட்டும் சேர்த்து உப்பும் சேர்த்து மூடி விட போறேன். இவ்வளவு தான் என்ன வேலை. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்கு.
சரி, பாப்போம். இதெல்லாம் செய்யறீங்க, பாப்போம் என்ன நடக்கும்.
ஓகே, பாத்தீங்கன்னா எங்கட உருளைக்கிழங்கு கத்தரிக்காய் போட்ட அந்த பிரட்டல் ரெடி ஆயிட்டு இங்க எப்படித்தான் இருக்கு. வெங்காயம் எல்லாம் அந்த முழுசா போட்டதானே சாப்பிடக்க நல்ல டேஸ்டா இருக்கும். ஓகே, இதை முடிச்சுக்கொண்டு நாங்கள் மற்ற சோழனில் செய்ய போகிறத செய்வோம். ஓகே, இப்போ நாங்கள் இதை ஃப்ளேவர் ஆகுறதுக்கு எங்களோட சோழனை எல்லாம் ஃப்ரிட்ஜுக்கு வச்ச நாங்கள் ஃப்ரிட்ஜுக்கு வச்சு எடுத்துட்டு கொண்டு இருக்கிறேன். இப்படி இலையை பிடுங்கி அதில் வடிவா ரவுண்ட் ஷேப்பில் தப்பி போட்டு தோசைக்கல்லில் போட்டு வாட்டி அந்த பொரிச்சு எடுக்க போகிறோம். பொரிச்சண்டில் நாங்கள் நார்மலாக தோசை சுடுவோம் தானே, அப்படி எடுத்தோம்னா செம்மையாக இருக்கும். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். பாருங்க எப்படி வேகுதுன்னு பாருங்க. அப்படியே ரோஸ்ட் ஆகி ஒரு கோல்டன் கலரில் வந்திருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் செய்த என்ன சொல்ற ஸ்வீட் கோன் பொரியல் ரெடி ஆயிட்டு. சக்தி என்ன மாதிரி?
நான் சொன்ன மாதிரி கடைசியா வடை தானே சுட்டு வச்சிருக்கீங்க.
இது வடை.
வடை மேல ஓட்டை இல்லாத வடை.
வடை வடை பொரிக்கிறது.
தட்டு வடை. அப்ப
இது ரொட்டி.
தட்டு வடை மாதிரி இருக்கிறது. பரவாயில்ல, இனியா இன்னும் என்ன ஐட்டம்னு சொல்லி.
பாப்போம்.
ஒன்று ரெண்டு, இது புரியும் என்ன?
இது பாவக்காய் சம்பல். 1 2 3 4
5 6 7 8. பொரியல் ஏழு சாமான் பொரியல் ஐட்டங்களோட எட்டு.
பொரியல் மூன்று பொரியல்.
இது என்ன இது கேஜியா?
இது சோஜி.
கேஜியா அந்த இப்படித்தான் வைப்பா சோறு என்ன?
சக்தி முழுகிட்டு அங்கே மாமிக்கு வச்சிருக்குது சாப்பாடு. முழுகிட்டு வந்து சாப்பிட போறார். பார்த்து சொல்லுங்க சக்தி எப்படி இருக்குன்னு.
எப்படி இருக்கு? நல்லா தான் இருக்கு.
என்ன பரவாயில்ல.
எனக்கு எல்லா கறியும் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். கேஜியா ஸ்பெஷலாக இது செய்தவா?
ம்.
அது என்ன கேஜி? அந்த பேர் என்ன?
ஒரு பிரட்டல் மாதிரி, ஒரு ஃப்ரை என்று சொல்லலாம். மற்றது சம்பல் எடுத்த நீங்களே, வாழைக்காய் சம்பல்.
ம் ம்
அதை மிஸ் பண்ணிட்டீங்க மெயின் ஐட்டத்தை.
நல்லா இருக்கு கேஜியா எல்லாம். சாப்பிடலாம். இந்த வடை.
<laughs> இதுவரை நீங்க இப்படி கேள்விப்பட்ட நீங்களே இல்லை தானே? ஆ, நான் தானே.
நல்லா இருக்கு, இஞ்சி போட்ட வடை.
ஓ, இஞ்சி உள்ளி எல்லாம் போட்டு அரைச்சதால ஃப்ளேவர்.
வித்தியாசமா இருக்கும். பாத்திரமெல்லாம் கேஜியா நினைப்பினோம்.
ம்.
கேஜியா அவஸ்தைப்பட்டு சமைக்கிறது, இவர் இருந்து சாப்பிடுறாரு.
ஆ.
அந்த குக் வித் கோமாளி அந்த இதெல்லாம் பாக்குறேங்க கேஜியா.
நான் பெருசா பாக்குறேன்.
சமைக்கிறவர், அதாவது தெய்வமா சமைச்சு கொடுப்ப செஃப் அதெல்லாம் டேஸ்ட் பார்த்துட்டு அதே மாதிரி.
<laughs> அப்ப நான் இப்ப லேபர்னு சொல்ல வாரீங்க.
சமைச்சு தாங்க, நான் டேஸ்ட் பார்த்து சொல்றேன். இந்த மாதிரி வேற லெவல்ல இருக்கு, அந்த மாதிரி தரமா இருக்குது.
ம். இவ்வளவு நேரம் பசி இருந்ததுக்கு கரெக்டா 4 மணிக்கு சமைச்சு முடிச்சிருக்கோம்.
சமைச்சு விரத சாப்பாடு தாராங்க.
உண்மையிலேயே சமைக்க வலிக்கிட்டது 12 மணிக்கு. அது கொஞ்சம் கஷ்டமான உணவுகள் இன்றைக்கு வேற மாதிரி.
நல்லா இருக்கு, தரம் வித்தியாசமா இருக்கு, செமையா இருக்கு சாப்பாடு.